Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய நியூயார்க் சிட்டி ஹமாஸிடம் வழங்கப்பட்டு விட்டது. இஸ்ரேலியர்கள் ஆவேசம். கடும்போக்கு யூத தலைவர்கள் நியூயார்க் மேயர் மீது கடும் கண்டனம். இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் இன்று ஒரு கரி நாள், இது வரலாற்றில் பெரிய தோல்வி என்று கவலை. நியூயார்க்கில் இருக்கும் யூதர்கள் நியூயார்க்கை விட்டு வெளியேறி இனி இஸ்ரேலுக்கு வந்துவிடுங்கள் என்று இஸ்ரேலியர்கள் அலறல். Zohran Mamdani New York City mayor ஆனதனால் இஸ்ரேலியர்களும் யூதர்களும் கடும் கலக்கம். அமெரிக்காவினுடைய ரிப்பப்ளிக்கன் கட்சிக்கு விழுந்திருக்கின்ற அடி டெமோக்ராட் கட்சிக்கு புதிய வரலாறை எழுதும் கதவு திறந்தது. யூத விரோதி இஸ்ரேலினுடைய பகைவர் அமெரிக்காவினுடைய நியூயார்க் சிட்டிக்கு தலைவரா? இஸ்ரேல் அதிர்ச்சி. இஸ்ரேலிய அரசின் கருத்திற்கு காத்திருக்கின்றது உலகம். அமெரிக்காவின் நியூயார்க் சிட்டியினுடைய புதிய மேயருக்கு எதிராக வீசுகின்ற புயலின் செய்திகளின் தொகுப்பு. அமெரிக்காவின் புதிய மேயராக முப்பத்தி நான்கு வயதுடைய சோஹ்ரன் மம்தானி தெரிவு செய்யப்பட்டதற்கு கடும்போக்கு யூத தலைவர்கள் நியூயார்க் மேயர் மீது கடுமையான கண்டனம். தமர் பென்கிவேர் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ஆவேசம். அமெரிக்காவினுடைய சி என் என் தொலைக்காட்சிக்கு பேட்டி வழங்குகின்ற பொழுது இது மறையாத அவமானம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த மேயர் ஹமாஸ் அமைப்பினுடைய ஆதரவாளர், யூத விரோதி, இஸ்ரேலின் பகைவர் என்று பகிரங்கமாக பிரகடனப்படுத்தியிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய முன்னாள் அமெரிக்காவிற்கான தூதுவர் கிளாட் ஏர்டன் முன்னைய பதிவில் இது பற்றி கூறுகின்ற பொழுது, இஸ்ரேலை இனப்படுகொலை நாடாக பார்க்கின்ற ஒருவர் இவர், இனவெறி அரசாக இஸ்ரேலை மதிப்பீடு செய்கின்ற ஒருவர் இவர், இவர் ஓர் இஸ்ரேல் வெறுப்பாளர், அமெரிக்க நண்பராக இஸ்ரேல் இருக்கின்றது, எனவே நியூயார்க் சிட்டிக்கு இவர் இருக்க முடியாது மேயராக என்பது இவருடைய கருத்தாகும். யூதர்களை யார் எதிர்த்தாலும் அவர்களிடம் நியாயம் இருக்கின்றதோ இல்லையோ அவர்களை எதிர்க்கின்ற இஸ்ரேலிய அமைச்சர் அம்ஹாய் ஜிக்லி கூறுகின்ற பொழுது, நியூயார்க்கில் வாழுகின்ற யூதர்கள் இனிமேல் இஸ்ரேலுக்கு குடிபெயர வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஒரு காலத்தில் உலகத்தின் சுதந்திர சின்னமாக இருந்த சுதந்திர சின்னத்தை நிறுவிய அந்த நகரம் இப்பொழுது அதன் சாவியை ஹமாஸிடம் ஒப்படைத்து விட்டது என்று அலறி இருக்கின்றார். ஜோஹ்ரன் மம்தானி இஸ்ரேலை ஒரு நாடாக அங்கீகரிக்க மறுத்தவர். பாலஸ்தீனத்தில் இருக்கின்ற இண்டிபேட்டாவை உலகமயமாக்க வேண்டும் என கூறிய ஒருவர் என அவரை கண்டித்திருக்கின்றார். ஆனால் மம்தானி அவ்வாறு தான் கூறவில்லை என்று மறுத்திருக்கின்றார். நேற்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மம்தானிக்கு வாக்களிக்க வேண்டாம் என்றும் அவர் ஒரு யூத விரோதி என்றும் அறிவித்தார். ஜோஹ்ரன் மம்தானிக்கு வாக்களிக்கும் யூதர்கள் முட்டாள்கள் என்றார். ஜோஹ்ரன் மம்தானிக்கு ஆதரவாக யூத தலைவராகிய பெர்னி சாண்டர்ஸ் முன்னணியில் நின்றது குறிப்பிடத்தக்கது.
அதேவேளை இஸ்ரேல் அரசினுடைய கருத்து இன்னமும் வெளிவரவில்லை. அமெரிக்காவின் இன்றைய பொருளாதார நெருக்கடி முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இழைத்த தவறுகளின் விளைவுதான். இதை மம்தானி மேலும் மோசமாக்கப் போகின்றார் என்று வேறு சிலர் கருதுகின்றார்கள். அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ஜோ பைடன் கொரோனா மீட்பிற்கு ஒதுக்கிய பணம் சாதாரண தொகையல்ல, வன்முறையானது. அமெரிக்காவினுடைய கல்லாப்பட்டியை காலி செய்தது. அவர் பதவியில் இருக்க முடியாது என்று தெரிந்து உக்ரைனுக்கு அனுப்பிய பில்லியன் கணக்கான பணம் அமெரிக்காவினுடைய கல்லாப்பட்டியை மேலும் வெறுமையாக்கியது. மூன்றாவது அமெரிக்க தொழிற்சாலைகளுக்கு வழங்கிய மித மிஞ்சிய சலுகை பணம் அமெரிக்காவினுடைய கல்லாப்பட்டியை மேலும் இல்லாமல் உடைத்தொழித்தது. பைடன் இதை எதற்காக செய்தார்? டொனால்ட் ட்ரம்ப் அதிகார கட்டிலில் வந்தால் அமெரிக்காவினுடைய கல்லாப்பட்டியில் பணம் இருக்கக்கூடாது, அவருடைய ஆட்சி அதன் பின்னர் தோல்வியடைய வேண்டும் என்பதற்கான ஒரு வியூகம் போலவே அவர் அதை செய்திருக்கின்றார் என்பது இன்றைய குற்றச்சாட்டாகும். இப்படி ஜோ பைடன் செய்த தவறுகள் எல்லாவற்றையும் மம்தானி மேலும் மோசமாக்கப் போகின்றார் இலவசமான சலுகைகளை வழங்கி என்பது அவருடைய எதிரிகளினுடைய விமர்சனமாகும். ஆனால் அமெரிக்காவினுடைய டெமோக்ராட் கட்சிக்கு இப்பொழுது தெளிவான ஒரு தலைவரே இல்லாமல் இருக்கின்றது. அவர்கள் எதிர்காலத்தில் என்ன செய்ய போகின்றார்கள் என்பது அவர்களுக்கு தெரியாது. இப்படியான ஒரு இக்கட்டான நிலையில் அமெரிக்கா இருக்கின்ற பொழுது மக்களுக்காக வீதியில் இறங்கி ஒரு தலைமையை ஏற்பதற்கு அங்கு யாருமே இல்லாத நிலை இருக்கின்றது. கமலா ஹரிஸ் என்ற தகுதியற்ற மதுபானத்தை அதிகம் அருந்துகின்றவர் என்று கூறப்படுகின்ற பெண் தான் தலைமையை ஏற்கலாம் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் டெமோக்ராட் கட்சியினர் இப்பொழுது போராட வேண்டிய காலம் ஊமையாக இருக்கின்றார்கள். இவர்கள் தங்களுடைய சுகபோகங்களையும் வளங்களையும் காப்பாற்றுவதே அல்லாமல் மக்களுக்காக எதுவும் செய்யாமல் இருந்ததே டொனால்ட் ட்ரம்ப் போன்றவர்கள் அதிகாரத்திற்கு வருவதற்கு காரணமாக அமைந்தது என்றும் கட்டுரைகள் பறந்து கொண்டிருக்கின்றன. கொள்கை பிடிப்பும் தைரியமும் இல்லாத டெமோக்ராட் கட்சியில் இப்பொழுது துணிவாக ஒரு கருத்தை கூறுகின்ற, அதை நிறைவேற்ற முடியுமா முடியாதா என்பதை கடுகளவும் சிந்திக்காமல் பேசிக் கொண்டிருக்கின்ற மம்தானியினுடைய அரசியலுக்கு பின்னால் ஒபாமா முதல் அனைவரும் அணிதிரள வேண்டிய பரிதாபமான நிலையும் இருப்பதை மறுக்க முடியாது. இந்த கூத்தாட்டங்களை எல்லாம் அமெரிக்க மக்கள் விரும்பவில்லை. மக்கள் விரக்தியில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு சம்பளம் இல்லை. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். சி என் என் தொகுப்பாளர் ஹைலைட் ஹாலின்ஸ் வெளியிட்டிருக்கின்ற ஒரு படத்தில் டொனால்ட் ட்ரம்ப் ஓவல் கட்டிடத்தில் தங்கத்தில் செய்யப்பட்ட பெயர் பலகையை பொறித்திருப்பதை புகைப்படத்தில் காட்டினார். இப்பொழுது அமெரிக்காவிற்கு இதுவா தேவை என்று கேட்டிருக்கின்றார். மேலும் இந்த நேரம் வெள்ளை மாளிகையில் நடன அரங்கம் அமைத்துக் கொண்டிருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். கடந்த வெள்ளிக்கிழமை செல்வாக்கு மிக்க நண்பர்களுடன் தன்னுடைய புளோரிடாவில் இருக்கும் மேரே லெகோவில் டொனால்ட் ட்ரம்ப் நடத்திய பார்ட்டி மக்கள் படுகின்ற துயரை அறியாத செயல் என்றும் விமர்சித்திருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் நடத்திய விருந்தின் பெயர் தி கிரேட் கோட்ஸ்பி என்பதாகும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஆடம்பரம் ஜாஸ் இசை விருந்து பணப்பெருமையை குறிப்பதற்கு அமெரிக்காவில் நடத்தப்பட்ட ஒரு நிகழ்வாகும். அதே பணப்பெருமையையும் ஆடம்பரத்தையும் மேரோ லெகோவில் அமெரிக்க அதிபர் நடத்தி இருக்கின்றார். ஆனால் அதில் உண்மையான ஜீவனோ ஆத்மமோ இருக்கவில்லை. ஏனென்றால் பணம் இல்லை. அமெரிக்க மக்கள் பணவீக்கத்தில் வாழ முடியாமல் மூச்செறிந்து திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபரனுடைய சுங்கவரி, அதிகமான வீட்டு வாடகை, உயர்ந்த வட்டி, மருத்துவ காப்புறுதி விண்ணை தொட்டிருப்பது, மற்ற கட்டணங்கள் என்று உழைக்கின்ற பணமெல்லாம் பறிக்கப்படுகின்ற நிலையில் உழைத்து ஒன்றுமே இல்லை, கையில வாங்கினேன் பையில போடல்ல, காசு போனிடம் தெரியல்ல என்று பாட வேண்டிய பரிதாபமான நிலையை டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் ஏற்படுத்தி இருக்கின்றது. இதற்கு பராக் ஒபாமா முதல் ஜோ பைடன் வரை அனைவரும் காரணம் என்பதும் மறுக்க முடியாத உண்மையே. அமெரிக்காவினுடைய ரிப்பப்ளிக்கன் கட்சி, டெமோக்ராட் கட்சி இருவருடைய ஈகோ பிரச்சனையில் வரவு செலவு திட்டத்தில் முடிவுகள் இன்னமும் வராததனால் மக்களுக்கு சம்பளம் வழங்க முடியவில்லை. அமெரிக்க அதிபர் பதவியை ஏற்றதும் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா மகத்தான இடத்திற்கு வரும், வாழ்க்கை செலவு குறையும், நீங்கள் சிறப்பாக வாழலாம் என்று டொனால்ட் ட்ரம்பினுடைய வார்த்தைகள் எல்லாம் இப்பொழுது காற்றில் பறந்து விட்டன. அவரும் அப்படி ஒன்றை சொன்னேனா என்பதை நேற்றோடு மறந்து போய்விட்டார். இப்பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய எம்ஏஜிஏ என்ற மேக் அமெரிக்கா கிரேட் எகெயின் என்கின்ற அணிக்குள்ளும் வெடிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கு முக்கியமாக அமெரிக்க அதிபரனுடைய முன்னாள் ஆலோசகராக இருந்த ஸ்டீவ் பெனோன் அமெரிக்க அதிபரை கண்டித்திருக்கின்றார். தேவையில்லாமல் காசாவிலும் உக்ரைனிலும் காலத்தை செலவழித்துக் கொண்டிருக்கின்றீர், அமெரிக்காவினுடைய உள்நாட்டு பிரச்சனையை பார்க்க மறந்துவிட்டீர். உழுகிற மாடாக இருந்தால் உள்நாட்டில் உழும்தானே என்பது அவருடைய வேதனை. டொனால்ட் ட்ரம்ப் உழ முடியாமல் தானே நான் அங்கு உழச் சென்றிருக்கின்றேன் என்று இவருக்கு கூற முடியாத வேதனை நிலவுகின்றது. முப்பத்தி நான்கு வயதுடைய சோஹ்ரன் மம்தானி டொனால்ட் ட்ரம்பினுடைய அன்ட்ரூ குவோமாவை அடித்து நொறுக்கியது போல படுதோல்வி அடைய செய்து வெற்றி பெற்றதுக்கு காரணம் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாக திறமையின்மையும் அதற்கு முன்னர் ஜோ பைடன் என்கின்ற தகுதியற்ற ஒருவரை அதிகார கட்டிலில் உட்கார வைத்து டெமோக்ராட் கட்சி இழைத்த தவறும், ஜோ பைடன் கமலா ஹாரிஸ் ஆகிய தகுதியற்ற இரண்டு பேரை அதிகாரத்தில் உட்கார வைத்து டெமோக்ராட் செய்த தவறும் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்புடன் இணைந்த பொழுது இது தவறுகளுக்கெல்லாம் பெருந்தவறாக மாறிவிட்டது. மம்தானி இப்பொழுது அமெரிக்க மக்கள் எதை விரும்புகின்றார்களோ அதை தேர்வு செய்து அவர் அதை சொல்லுகின்றார். அதனால் மக்கள் அவரை ஆதரிக்கின்றார்கள். ஆனால் அதை அவரால் செய்ய முடியாது என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். அமெரிக்காவினுடைய அதிபர்களின் வரிசையில் பராக் ஒபாமா தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. தகுதியற்ற ஓர் அதிபராக அவர் இருந்தார் என்பது இப்பொழுது எல்லோரும் ஒப்புக்கொள்ளுகின்ற நிலையாக இருக்கின்றது. ஜோ பைடன் டொனால்ட் ட்ரம்பினுடைய எதிர்ப்பினால் கோபப்பட்டிருந்த மக்களினால் தேர்வு செய்யப்பட்டவர். அவரிடம் வாக்காளருக்கு தெளிவான ஒரு செய்தி இல்லை. இதுவே டொனால்ட் ட்ரம்பினுடைய மறு வெற்றியாக அமைந்தது. ஆனால் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் மக்களின் நம்பிக்கையை இழந்து விட்டார். எல்லா சிவப்பு விளக்குகளும் எரிகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் திகைத்து நிற்கின்றார். நியூயார்க் சிட்டி தோல்வியுடன் அமெரிக்கா தன்னுடைய இறைமையை இழந்துவிட்டது என்று கூறியிருக்கின்றார். இவ்வாறான நிலையில் விவகாரம் இருக்கின்றது.
அமெரிக்கா என்ற நாட்டை நிர்வகிப்பதாக இருந்தால் அசாதாரண திறமையுள்ள ஒருவர் அதிகார கட்டிலில் இருக்க வேண்டும். இன்று உலகம் முழுவதிலும் இருக்கின்ற மாபெரும் பிரச்சனை அரசியலில் இருக்கின்றவர்களில் தொண்ணூறு வீதமான நாடுகளில் தகுதியற்றவர்களே இருப்பதனால் சரியான ஒரு ஆட்சியையும் இன்றைய உலகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு நிலையும் இல்லாமல் இருப்பதை உலகம் இன்னமும் கண்டுபிடிக்கவில்லை. எனவே தகுதியானவர்களை தேர்வு செய்யாவிட்டால் நிர்வாக கட்டமைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்தி நாட்டை நல்ல நிலைக்கு கொண்டு வர முடியாது. இது அமெரிக்கா முதல் அகில உலகம் வரையும் இன்று பொது பிரச்சனையாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.